மீனம். மீனராசிக்காரர்களுக்கு 2, 3, 4 இடங்கள்ல சந்திரனுடைய இயக்கம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் சந்திரன் உங்களுக்கு யோகாதிபதி. அமாவாசையிலிருந்து அப்படியே விலகி, கிரகண தோஷத்திலிருந்து அப்படியே விலகி, அப்படியே ராசியிலிருந்து அப்படியே வெளியே டக்கு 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 டக்குன்னு எடுத்து வச்சு நல்ல விதமாக இருக்கிறார். ராசிநாதன் பரிவர்த்தனை அடைகிறார். காசு பணம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். குடும்பம் அமையக்கூடிய வாரமாக இருக்கும். கணவன் மனைவி பிணக்குகள் நீங்கக்கூடிய அமைப்பு, கணவனையோ மனைவியோ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, காதலன் காதலி உறவுகள் வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ஏதேனும் ஒரு நிலையில இவர் நமக்கு ஒத்து வர மாட்டார் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை அப்படியே ஒத்து வருவார் என்கின்ற அமைப்பிற்கு நம்பிக்கைகள் ஊட்டக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வாரத்தின் நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வியாழக்கிழமை மூன்றாம் இடத்துல அவர் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பு. பிள்ளைகள் வந்து ஃபேமஸ் ஆகிறதை இப்போது நம்ம பார்க்க முடியும். ஒரு பிள்ளை வந்து படிப்பில் நல்ல விதமாக இருக்கக்கூடியது, கிளாஸ் ஃபர்ஸ்ட்டு, ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டு, இவரை பெறுவது, இங்கு இவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்கின்ற அமைப்புகள் வருது இல்லையா? இந்த மாதிரியான நிலைகள் எல்லாத்தையுமே இந்த வாரம் பெரும்பாலான மீனராசிக்காரர்கள் பெற்றோர்கள் அனுபவிக்கக்கூடிய சூழல். ஐயா எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, எனக்கு என்னங்க நடக்கும்? உங்களுடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை வாரத்தின் நடுப்பகுதியில் இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்திறமை கொண்டோர், ஒரு மாதிரி பாடுறவங்க, டான்ஸ் ஆடுறவங்க, நடிக்கணும்னு விருப்பத்தில் இருக்கிறவங்க, சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆகணும், வீடியோ போடணும், ரீல்ஸ் போடணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், அதை நீங்கள் முழுமையாக உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கொஞ்சம் செலவு வரும். வண்டி வாகன செலவு, கார் வச்சிருக்கிறவங்க, பைக் வச்சிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் செலவு வரப்போகுது. ஆனால் செலவுக்கேற்ற வருமானமும் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு வாகன பிராப்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிதாக வாகனம் வாங்குவதற்கான பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்புகள். அதே நேரத்தில் பெத்தவங்க உங்களை பார்த்து ஸ்பீடாக ஓட்டுவீங்கன்னு பயந்துக்கிட்டு வண்டியெல்லாம் வாங்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே உங்களை பற்றிய ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆகவே பொதுவாகவே எந்த விதத்திலையும் கஷ்டங்கள் ஆரம்பிக்காத, கஷ்டத்தில் எதையும் ஒரு காணாத ஒரு அமைப்பாகவே இந்த வாரம் நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. ராசிநாதன் பரிவர்த்தனை பெற்ற யோக வாரம் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.